பரிதபிக்கும் ஆண்டவர். ஜனங்களுக்காக பரிதபிக்கின்றேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கின்றார்கள். மார்க் எட்டு இரண்டு. ஒருவருடைய வேதனைகள் நம்மை பாதிக்கும் போதுதான் பரிதாபம் ஏற்படும். உலகில் பெரும்பாலான மனிதர்கள் தங்களது வாழ்வை சுயத்தின் அடிப்படையில் அமைக்கின்றனர். அவன் தன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பதால் தன்னை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளால் கூட அவன் பாதிப்பு அடைவதில்லை. வனாந்தரமான ஓர் இடத்தில் இயேசு பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். திரளான மக்கள் கூடி வந்திருந்தனர். மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. இப்போது மக்களை பசியுடன் வீட்டிற்கு அனுப்பினால் அவர்கள் சோர்ந்து போவார்கள் என இயேசு அவர்கள் மீது பரிதாபம் கொண்டார். எனவே அவர்களுக்கு உணவு கொடுத்து அதன் பின்பு அவர்களது வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என சீடரிடம் இயேசு கூறுகின்றார். அந்த மக்களின் கடினங்கள் இயேசுவை பாதித்தபடியால் அவரது உள்ளம் அவர்களுக்காக துடித்தது. அவர்களது கடினங்களை போக்க வழி தேடுகிறது. அங்கு கிடைத்தவற்றை கொண்டு அவர்களது கடினங்களை போக்க முயற்சிக்கின்றார். அந்த முயற்சியே அற்புதமாக வெளிப்படுகிறது. கடவுள் இந்த உலகில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வுகளாலும் பாதிக்கப்படுகின்றார். மக்கள் நன்மை செய்து அன்பு செலுத்தி வாழும்போது கடவுள் மகிழ்கின்றார். மக்கள் ஒருவரை ஒருவர் பகைத்து உறவுகளை உடைத்து தீமை செய்து வாழும்போது கடவுள் வேதனைப்படுகின்றார். இஸ்ரேல் மக்களின் வரலாற்றில் எகிப்தில் அவர்கள் பட்ட துன்பத்தை பார்த்து கடவுளின் உள்ளம் வேதனைப்பட்டது. அவர்களை விடுவிக்க தாமே இறங்கி வந்து மோசேயை அழைத்தார். சவுல் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய போது தமஸ்கு செல்லும் வழியில் சவுலை சந்தித்த கடவுள், சவுலே சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகின்றாய் என்று கேட்டார். நமது வாழ்விலும் கடவுளின் மக்களாக நாம் துன்புறும் போதும், கொடியவர்களின் அடக்குமுறையால் மனிதர்கள் துன்புறும் போதும் கடவுள் பாதிப்படைகின்றார். அதனால் துன்புறும் மக்களுடைய துன்பத்தால் பாதிக்கப்பட்டு அவர்கள் மீது பரிதாபப்பட்டு அவர்களை விடுவிக்கின்றவராக செயல்படுகின்றார். செபம். அன்பு ஆண்டவரே, பாடுகள் நிறைந்த வாழ்வில் பரமனின் வழிநடத்துதலை நிறைவாய் பெற்று வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.